வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவர் காவல் நிலையத்துல அதிமுகவினருக்கு மத்தியில பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு என்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன அந்த வீடியோ பதிவுன்றத இங்க வரக்கூடிய காணொலியின் வாயிலா அனைவருமே ஒரு நிமிடம் பாருங்க.
இல்ல இல்ல அனுமதி வாங்கினா நாங்க பாதுகாக்கணும்.
இப்ப நாங்க இங்க கூட்டம் வந்திருக்கோம், எல்லாம் சொல்றோம், ஓகே, அந்த டிக்கெட் ஆமா, அதான் அப்படியே
ஆமா, அது சில ஏடிஎம்கே டிஎம்கே இவங்கெல்லாம் வந்தா நாங்க நெருக்கடி பண்ண மாட்டோம். அவங்க எப்போனாலும் எப்படி விசிகே pmk எல்லாம் வந்தாங்கன்னா அவங்க நெருக்கடி பண்ணுவோம்.
எல்லாத்தையுமே ஒரே மாதிரி வச்சுங்க சார். அதான்
சீக்கிரம் எடுங்க, பேனர் பிரச்சனை வரும், ஏதாவது பண்ணுவாங்கன்னு. நாங்க என்னவோ நியாயமான நடவடிக்கை.
யாரு பண்ணாலும் நடவடிக்கை.
இந்த காணொலியை எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, சின்ன சேலம் பகுதியில அதிமுகவினர் பேனர் வைத்திருந்திருக்கிறாங்க. இந்த பேனரை வந்து காவல்துறை எடுக்க சொன்னதா நிர்பந்தப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அதிமுகவினர் காவல் நிலையத்துக்கு வந்து, சின்ன சேலத்தினுடைய காவல் நிலையத்துக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரி கிட்ட, சார் நாங்க அந்த மாதிரி பேனர் வச்சிருக்கிறோம், இன்னும் நாங்க பேனர் வைத்ததற்கான நோக்கமே நிறைவேறல, இன்னும் ரெண்டு மூணு நாள் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுங்க, ஏன் அதுக்குள்ள காவல்துறையினர் வந்து நெருக்கடி கொடுக்கறாங்கன்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய பிரமுகர் கேட்கிறாரு. இதற்கு காவல்துறையினுடைய அதிகாரி சொன்ன அந்த பதில தான் நீங்க எல்லோருமே இப்ப இந்த காணொலியில பாத்தீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க எப்போதுமே வந்து அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ நெருக்கடி கொடுக்கறதே கிடையாது, மாறாக பாமக வைக்கிறாங்க விசிகா வைக்கிறாங்கன்னா தான் உடனே எடுங்க எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க நெருக்கடி கொடுப்போம். நாங்க அந்த நிர்வாகிகள்கிட்ட சொல்லுவோம், இவ்வளவு மணி நேரம் தான் வைக்கணும், இவ்வளவு நேரம் தான் வைக்கணும், இல்லைன்னா இங்க ஏதாவது பிரச்சனை வரணும், அதனால நாங்க வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எடுத்துருவோம்ட்டு அவரு சொல்றாரு. மேலும் உங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீங்க தாராளமா வச்சுக்கிங்க, நான் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறேன். நாங்க எப்போதுமே வந்து அதிமுக அதிமுகவுக்குள்ள நெருக்கடி கொடுக்க மாட்டோம், எங்களுடைய நோக்கம் பாமக விசிகாலாம் வச்சாங்கன்னா அதை உடனே எடுக்கிறதான்னு சொல்லிட்டு இந்த காவல்துறையினுடைய அதிகாரி பேசுனது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பொதுவான ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப அண்மையில கூட உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க, போராட்டம் அப்படின்னா எல்லோருமே நடத்தலாம், போராட்டம் அப்படின்னா எல்லோருக்குமே அனுமதி கொடுக்கணும். ஒருதலை பட்சமா திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு இதர பிற கட்சிகளுக்குன்னு சொல்லிட்டு காவல்துறை செயல்படக்கூடாது, ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம் பிற கட்சிகளுக்கு ஒரு நியாயம்னு சொல்லிட்டு இங்க காவல்துறை ஒருதலை பட்சமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்ட்டு இப்பதான் உயர்நீதிமன்றம் ஒரு பிரச்சனைக்கான தீர்வுல உத்தரவிட்டாங்க. அதற்குள்ளாக இந்த பேனர் வைக்கிறதுல பொதுவாக நாங்க என்ன சொல்றோம்னா, பேனர் வைக்க கூடாது அப்படின்னா யாருமே வைக்க கூடாது, வைக்கலாம்னா எல்லோருக்குமான அனுமதி கொடுக்கணும். இது ஒரு பெரிய விஷயமா, இதை ஏன்பா பேசுறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் அதிலுமே ஒரு கேள்வியுமே எழலாம். அந்த கேள்விக்கான விடை பதில் என்னன்னா, அந்த அதிகாரியினுடைய அந்த தோரணை பேச்சு, நாங்க பாமகவுக்கு நெருக்கடி கொடுப்போம், பாமகவுக்கு இவ்வளவு நேரம் தான் சொல்லிட்டு நாங்க டைம் எல்லாம் பிக்ஸ் பண்ணி ஷெட்யூல் போட்டு கொடுப்போம்னா என்னது இது? இப்ப அதிமுக திமுக காரங்க வச்சா எந்த பிரச்சனையும் வராதா? இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வச்சாதான் பிரச்சனை வருதா? பாட்டாளி மக்கள் கட்சி பேனர் வச்சு எங்க பிரச்சனை வந்தது? அதுல எந்த இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளோ, தேவையில்லாத ஒரு ப பரற்றத்தை ஏற்படுத்துற மாதிரியோ, இல்ல ஒரு பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது வாசகத்தை நீங்க கண்டுட்டீங்களா? இப்போ கூட இப்ப கூட பொங்கல் சமயத்துல பிரிதொரு அரசியல் கட்சியால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நிகழ்ச்சி ஒன்றுக்கு அழைப்பு விடுத்து வைக்கப்பட்ட பேனர் கிழிக்கப்பட்டது கடலூர் மாவட்டத்தில். நாங்க அதை பெரிதுபடுத்த கிடையாது. காவல்துறை என்ன சொன்னாங்க? நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், எங்களுக்கு டைம் கொடுங்கன்னாங்க. நாங்க அந்த அளவுக்கு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். பல்வேறு இடங்கள்ல திருவண்ணாமலையில மாநாட்டின் போது காவல்துறை ஒதுக்கிவிடப்பட்ட இடத்துலதான் பாட்டாளி மக்கள் கட்சி பேனர் வச்சாங்க. இந்தந்த இடத்துல வச்சுக்கோங்க, இந்தந்த இடத்துல வச்சுக்காதீங்க, போக்குவரத்து நெரிசல் வரும், மக்களுக்கு இடையூறா இருக்கும், பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இடத்துல வைக்காதீங்க, வாகனங்களுக்கு நிறுத்துவதற்கான இடையூறா இருக்கும்னு சொல்லிட்டு பேனரையே நாங்க குறைத்தோம். சர்வசாதாரணமா ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு வைக்கக்கூடிய அளவிற்கு பேனரை முக்கியமான விடயத்தை மட்டுமே அதில் உட்பகுத்தி நாங்க சில பகுதிகளை மட்டும்தான் வச்சோம். பிற கட்சிகள் போல திமுக நடு ரோட்ல நடு ரோட்ல குழிய போட்டு பேனர் வைக்கிறான், கொடி நடுறான், அவனுக்கெல்லாம் நெருக்கடி கொடுக்காதான் காவல்துறை. அதிமுக மட்டும் என்ன, அதிமுகவினுடைய பேனரால விபத்து ஏற்பட்டது, உயிரிழப்பு ஏற்பட்டதெல்லாம் நடந்திருக்குது இல்ல, அப்ப அவங்களுக்கெல்லாம் காவல்துறை நெருக்கடி கொடுக்காதான். இதை செஞ்சிருக்கிறோம், இவ்வளவு விஷயங்களை நாங்க பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக சாதனைகளை விளக்கி ஒரு பேனர் வைக்கிறது. இந்த மாதிரியான விடயங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வச்சு அதை தடுக்க தான் காவல்துறை நெருக்கடி கொடுக்குதான். இது மிகப்பெரிய தவறு. இப்ப காவல்துறை கட்சி பார்த்து பழகுகிறதா, கட்சி பார்த்து வழக்குகளை பதிவு செய்கிறதா என்கிற ஒரு பெரும் கேள்வி. அதான் நடந்துகிட்டு இருக்கதான் உண்மை. ஆதாரம் இல்லாம பேச வேண்டிய ஆதாரம் அடுக்கடுக்கா கொடுக்க முடியும். இந்த அதிகாரியினுடைய இந்த பேச்சு என்பது கண்டிக்கத்தக்கது. நடு ரோட்ல பேனர் வைக்கிறதோ கொடி நடுறதோ பத்தி கவலை கிடையாது. பாமக பேனர் வச்சா இவங்களுக்கு பிரச்சனைனா அப்ப என்ன மனப்பான்மையோடு காவல்துறை அதிகாரி செயல்பட்டு இருக்கிறாரு? நாளைக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க வந்து ஒரு வழக்கு வந்து கொடுக்குறாங்க, ஒரு கேஸ் புகார் கொடுக்குறாங்கன்னா அப்பயும் இப்படிதான் பண்ணுவீங்களா? நாங்க அதிமுக திமுக கொடுத்தாதான் பட்டுன்னு வந்து நடவடிக்கை எடுப்போம், பாமக போன்ற பிற கட்சிகள் எல்லாம் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு தான் சொல்வீங்களா? காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் சின்னசேலத்தினுடைய காவல் அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி அவர் பேசியதற்கான விளக்கத்தை காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் கேட்டறிந்து பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.